Hi V for the people, இன்னைக்கு நம்ம இதை பத்தி பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எலெக்ஷன் வர வருது. சீக்கிரமா வந்து we for the people சார்பா சர்வே ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க இந்த வீடியோல அதை பத்தி பார்க்கலாம். தமிழ்நாட்டுல மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதுல முதல் சட்டமன்ற தொகுதி கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் படி கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில பதிவு செய்த வாக்காளர்களோட எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி எண்பத்தொன்னாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. இதுல பதிவான வாக்குகள் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு. நிராகரிக்கப்பட்ட ஓட்டுகள் நூத்தி இருபத்தி மூணு. எலெக்ஷன்ல நோட்டால ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு வாக்குகளும், தேமுதிக சார்பில் வேட்பாளராக நின்ன கே எம் தில்லின்றவங்க ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி சார்பில் நின்ன உஷான்றவங்க பதினொன்னாயிரத்தி எழுநூத்தி ஒரு வாக்குகளும், பாமக சார்பில் எம் பிரகாஷ்ன்றவங்க எழுபத்தைந்தாயிரத்தி ஐநூத்தி பதினாலு வாக்குகளும், திமுக சார்பில் வேட்பாளர் நின்ன கோவிந்தராஜன்றவங்க ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ மக்களோட எண்ணம் என்னன்னு பார்க்கலாம்.
இபிஎஸ் எல்லாம் அவரெல்லாம் ஒரு நம்பிக்கை இல்லாதது. ஒரு வார்த்தை கூட வந்து உண்மை கிடையாது. விஜய் சீமான்லாம் வந்து அவங்க வந்து இன்னும் ஸ்பீடு உள்ளே வரல, எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்காங்க, இன்னும் வந்து வெளியில் வரல அவங்க.
எங்களுக்கு ஏரி சுத்தம் பண்ணி கொடுத்தா மேடம் போதும் மேடம், வேறு எதுவும் தேவையில்லை. கழனி தண்ணி ரொம்ப விஷமாக மாறுது.
போக வரவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ட்ரைனேஜ் எல்லாம் ஓப்பன் ஆகிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குப்பை யாராவது அரசியல்வாதிங்க வந்தால் மட்டும் அந்த டைமில் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே குப்பையாக இருக்குது.
பிரச்சனை கழிவுநீர் அதிகமாக இருக்குது, எல்லாம் பிரச்சனை இருக்குது.
பஜாரில் போக்குவரத்து வந்து ரொம்ப நெரிசல், அதெல்லாம் த- த- குறைபாடு இருந்துக்கின்னு தான் இருக்குது.
விவசாயம் பண்ண முடியல சார், நிறுத்திட்டோம். வீட்டில் வந்து ஜன்னல் மொத்தம் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுக்கிறேன். ஜன்னல் ஜன்னல் திறக்க முடியாது. நாங்கள் திறக்க முடியாது, டஸ்ட் வருது. பக்கத்தில் பவர் பிளான்ட்டு, இந்த பக்கம் பாட்டியா, இந்த பக்கம் சூரியதேவு, அதேமாதிரி இந்த பக்கம் எல்லா பக்கம் நாலு பக்கம் நாலு பிளான்ட் வந்து எப்படி ஜன்னல் திறந்துருக்க முடியாங்க?
வீடியோல பார்த்த மாதிரி தான் இன்னும் இந்த தொகுதியில இதெல்லாம் பண்ணல. இப்ப இருக்க ஆட்சியாளர்களும் சரி, இல்ல வேற எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இந்த மக்களோட கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பா கேட்டுக்கிறோம்.